அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று ஒன்று, பெண் வழிச்சேரல். குறள் எண் தொள்ளாயிரத்து இரண்டு. பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். தனது ஆண்மையைப் பேணாது மனைவியின் பெண்மையை விரும்புபவனின் செல்வம் எல்லோருக்கும் வெட்கத்தையும் பின் அவனையே நாணும்படி செய்யும். தனது ஆண்மையை பேணாது மனைவியின் பெண்மையை விரும்புபவனின் செல்வம் எல்லோருக்கும் வெட்கத்தையும் பின் அவனையே நாணும்படி செய்யும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.